நடுக்கடலில் பழவேற்காடு மீனவர்கள் இருவர் தாக்கப்பட்டதை கண்டித்து கடையடைப்பு மற்றும் மறியல் போராட்டங்கள் நடைபெற்றன. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதியில் வெளி மாவட்ட மீனவர்கள் தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி மீன்பிடிப்பதாக புகார்கள் எழுந்து வருகின்றன. இதனால் பழவேற்காடு மற்றும் வெளி மாவட்ட மீனவர்களுக்கு இடையே அடிக்கடி மோதல் சம்பவங்கள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் இன்று வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் சிலர் விசைப்படகில் வந்து தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி பழவேற்காடு பகுதியில் மீன்பிடித்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த பழவேற்காடு மீனவர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்ட படகுகளில் சென்று விசைப்படகை சுற்றி வளைத்து அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் பழவேற்காடு பகுதி மீனவர்கள் இரண்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இந்த சம்பவத்தை கண்டித்து பழவேற்காடு பகுதி மீனவர்கள் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனையடுத்து போராட்டம் முடிவுக்கு வந்தது.
அவங்க வச்சிருக்க போட்டு எல்லாமே எப்படின்னா, ஒரு கடலையே ஒரே ஒரே ஒரு டைம் அவங்க வலை தண்ணியில் இறக்குனாங்கன்னா, நாங்கள் ஒரு மாதம் நாங்கள் பொழைக்கிற அந்த பொழைப்பை அவங்க ஒரே நாளில் அந்த கடலை அழிச்சிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ எங்ககிட்ட இருக்க வலைலாம் எல்லாமே வந்து சின்ன சின்ன வலை தான். நாங்கள்லாம் சின்ன தொழில் பண்ணிட்டு சின்ன சின்னதாக மீனை பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்கவங்க தான் நாங்கள். ஆனால் இப்போ அவங்க வச்சிருக்க ஒவ்வொரு போட்டும் கிட்டத்தட்ட வந்து பல கோடிக்கணக்கில் இருக்க சொத்து மதிப்பை வச்சு இந்த கடலையே நாசனம் பண்ணுறாங்க. இன்னும் அந்த இழுப்பு வலைன்றது சாதாரண நாங்கள் பண்ணு வலைன்னு சொல்லிட்டு ஒரு தொழில் பண்ணுறோம். கயிறு கட்டை எல்லாத்தையும் அறுத்து விட்டுட்டு அதே நாசனம் பண்ணிட்டு போகிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.